திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வாசித்த நூல்மதங்கள் பேசிக்கொடாத விந்து வாய்மை பிரகாசம் என்று நிலையாக மாசிக்கபால மன்றில் நாசிக்குளோடுகின்ற வாயுப்பிராணன் ஒன்று மடைமாறி யோசித்த யாருடம்பை நேசித்துரா தலைந்து ரோமத்துவாரமெங்கும் உயிர் போக யோகச்சமாதி கொண்டு மோகப்ப சாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்று மொழியாதோ வீசப்பயோதி துஞ்ச வேத குலால நஞ்ச மேலிட்ட சூர்த்தடிந்த கதிர்வேலா வீரப்பிரதாப பஞ்சபானத்தினால் மயங்கி வேடிச்சி காலில் அன்று விழுவோனே கூசிப்புகா ஒதுங்க மாமற்றி காதறிந்த கூலப்புராரி தந்த சிறியோனே கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே.